நாம் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 84 சென்ட் விவசாய பூமிங்க. இதில் ஒரு 25 தென்னை மரம் இருக்குதுங்க. கூட்டு கிணறு, சர்வீஸு, பிஏபி பாசனத்தோட தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குண்டடம்ங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. குண்டடத்துலேருந்து ஒரு 5 to 6 kilometre வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இதில் நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் இருக்குதுங்க. சுற்றி எல்லாம் தோப்புக, மல்பெரி இந்த மாதிரி எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்க்கிற மாதிரில ஒரு 25 தென்னை மரம் இருக்குதுங்க. இதில் கூட்டுக்கிணறு சர்வீஸ். இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸடு இல்லைங்க, நெகோசியபிள் தானுங்க. பாருங்க, இது தார் ரோடுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. வடக்கு கிழக்கு பார்த்த மாதிரி கார்னர் பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பூமியில் கம்மியான பட்ஜெட்டுக்கு பூமியில் உடனடியாக சேல் ஆயிருங்க. இந்த பூமி பார்க்கலாம் இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.